அனைவருக்கும் வணக்கம். சிறுகதையின் தலைப்பு உஷா இல்லைன்னா ஊர்மிளா. சிறுகதை எழுத்தாளர் திரு சின்னசாமி சந்திரசேகரன். சிறுகதை வாசிப்பது திருமதி சாந்தி சரவணன். ஒரு சொம்பி கிடந்த ஞாயிறு காலை சேஷாதிரிபுரத்திலிருந்து ரேஸ் கோர்ஸை நோக்கி நடந்து கொண்டிருந்தான் சுதாகர். பெங்களூரின் இதமான குளிர்காற்று அவன் சட்டைக்குள் புகுந்து வருடி விட்டு கொண்டிருந்தது. எழுபதுகளிலெல்லாம் பெங்களூர் பெங்களூரு உண்மையிலேயே கார்டன் சிட்டியாகத்தான் இருந்தது. இப்போதைய பெங்களூரு போல போக்குவரத்து நெருக்கடியும் மாசுபடிந்த காற்றும் அப்போதெல்லாம் இருக்கவில்லை. அந்த ஊர் மசாலா தோசையும் பரந்து பசுமை மண்டி கிடந்த கப்பன் பார்க்கும் கண்ணாடி வீட்டை கொண்ட லால் பாக்கும் பெங்களூர் மக்களுக்கு விடுமுறை நாட்களில் பெரும் ஆஸ்வாசம் கொடுக்கும் இடமாக இருந்தன. சேஷாதிரிபுரத்திலிருந்து சுதாகர் இருக்கும் பேச்சுலர் லாட்ஜிலிருந்து நூறு மீட்டர் ஆரத்தில் ஒரு வட்டம் வரைந்தால் அந்த வட்டத்திற்குள் நான்கு தியேட்டர்கள் அடங்கியிருக்கும். லாட்ஜிலிருந்து வலதுபுறம் நடந்தால் முதலில் வருவது ஸ்வஸ்திக் தியேட்டர். அந்த தியேட்டருக்குத்தான் நடிகை ஜெயந்தி சினிமா பார்க்க அடிக்கடி வருவார். இன்னும் ஒரு இருநூறு அடி நடந்தால் கீனோ தியேட்டர். இந்த தியேட்டரில் தான் சிவப்பு ரோஜாக்கள் படம் அதிக நாட்கள் ஓடியது. லாட்ஜிலிருந்து இடதுபுறம் திரும்பினால் முதலில் வருவது நடராஜ் தியேட்டர். போனால் போகிறது என்று அவ்வப்போது கன்னட படம் போடுவார்கள். இன்னும் ஒரு பத்தடி நடந்தால் சென்ட்ரல் தியேட்டர். இங்குதான் கமலின் மரோ சரித்ரா என்ற தெலுங்கு படம் நூறு நாட்கள் தாண்டி ஓடியது. இதுதான் பின்னாளில் எக் துஜே கேலியே என்று இந்தியில் எடுக்கப்பட்டது. இது இல்லாமல் சுதாகர் ஆபீஸ் இருக்கும் மெஜஸ்டிக் ஏரியாவில் தடுக்கி விழுந்தால் தியேட்டர் மேலோ அல்லது பாரின் மேலோ தான் விழ வேண்டும். தாகம் எடுக்கும் போதெல்லாம் வசதியுள்ள இளைஞர்கள் பலர் தண்ணீருக்கு பதில் பீர் குடித்து கொண்டிருப்பார்கள். இதையெல்லாம் இவ்வளவு விலாவரியாக சொல்வது ஏன் என்றால், சுதாகர் போன்ற பேச்சுலருக்கு செலவு வைக்க இத்தகைய வசதிகள் இருக்கும் இந்த ஊரில் சுதாகர் வாங்கும் சம்பளம் பதினைந்து தேதிக்கு மேல் வருவதில்லை என்பதை நியாயப்படுத்தத்தான். இவையெல்லாம் போக ஞாயிற்றுக்கிழமைகளில் அவன் ரூமில் காலையில் தொடங்கி இரவு வரை மகாபாரத யுத்தம் போல் நீளும் ரம்மி ஆட்டமும் அதில் பர பறிபோகும் பணமும் அடங்கும். இப்போது கூட அவன் ரேஸ் கோர்ஸ் நோக்கி போய்க் கொண்டிருப்பது ரேஸ் ஆட என்று தவறாக நினைக்க வேண்டாம். ரேஸ் பற்றி அவனுக்கு ஒன்றும் தெரியாது. ரேஸ் கோர்ஸ் மைதானத்திற்கு எதிரில் இருக்கும் வெஸ்ட் எண்ட் பேக் ஹோட்டலில் பேங்க்வெட் ஹால் மேனேஜராக இருக்கும் அவனின் நெருங்கிய பள்ளி நண்பன் கிருஷ்ணமூர்த்தி என்ற கிரிஷிடம் நூறு ரூபாய் கடன் வாங்கத்தான். கிரிஷ் கர்ணனை போல இல்லை என்று எப்போதும் சொன்னதே இல்லை. அதே போல் கொடுத்த பணத்தை திரும்பி கேட்டதும் இல்லை. அதற்காக சுதாகர் அடிக்கடி அவனிடம் பணம் கேட்பதும் இல்லை.
எங்கும் கடன் கிடைக்காமல் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு தட்டுப்பாடு வரும்போது மாத்திரம் அவனிடம் கேட்பான். நேற்று போன் செய்யும் போது தனக்கு டியூட்டி இருப்பதால் ஹோட்டலில் வந்து வாங்கிக் கொள்ள சொல்லி இருந்தான். நடைபாதையில் சுதாகரை கடந்து சென்ற இருவர், பார்பரோ தான் வரும், அது இல்லைன்னா பிளாக் பேரட் என்று உரச உரத்த பேசிக்கொண்டே சென்றனர். கொஞ்ச நேரம் கழிந்துதான் புரிந்தது இருவரும் ரேஸ் குதிரைகளை பற்றி பேசுகிறார்கள் என்று. இப்போது சிரித்துக் கொண்டிருக்கும் இவர்களின் முகம் இன்று இரவு எப்படி இருக்கும் என்று கற்பனை செய்து பார்த்தான் சுதாகர். அரை போதையுடன் அடுத்த ஞாயிறு ஓடப்போகும் குதிரைகளை பற்றி கனவு கண்டு கொண்டிருப்பார்கள் என்று தோன்றியது. அதற்குள் கிரிஷ் வேலை செய்யும் வெஸ்ட் எண்ட் ஹோட்டல் வந்துவிட்டது. தங்க நிறத்தில் பளபளத்துக் கொண்டிருந்த அந்த ஸ்டார் ஹோட்டலின் பெயரும் நுழைவாயிலில் கம்பீரமாய் இராணுவ மிடுக்கோடு உயரமாய் சிறந்த உடை அலங்காரத்தோடு நின்று கொண்டிருந்த அந்த மனிதனும் அவனுக்குள் ஒரு பயத்தை ஏற்படுத்தினர். ஏனென்றால் சத்தியமாக இதுவரை அவன் நட்சத்திர ஹோட்டலுக்குள் நுழைந்ததே இல்லை. அதிகபட்சம் அன்னபூர்ணாவிலும் ஹோட்டல் காமத்திலும் நுழைந்து ஒந்து மசால் தோசை கொடி என்று மட்டுமே பந்தா காண்பித்திருக்கிறான். நடந்து உள்ளே போகும்போது அந்த வாயிற்காப்பாளர் மடக்கி ஏதேனும் கேள்வி கேட்பாரோ என்ற பயம் இருந்தது. பேசாமல் ஒரு ஆட்டோவில் வந்திருந்தால் நேராக உள்ளே போயிருக்கலாமோ என்று தோன்றியது. அவனின் வறண்டு கிடந்த பாக்கெட் ஞாபகம் வந்து அந்த எண்ணத்தை அடித்து துரத்தியது. நல்ல வேளையாக காரில் வந்த ஒரு கலவான் காரை நிறுத்தி வாயிற்காப்பாளருடன் ஏதோ கேட்டுக்கொண்டிருக்கும் போது விடுவிடுவென நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு உள்ளே நுழைந்து விட்டான் சுதாகர். ரிசப்ஷன் என்ற அம்பு போட்டிருந்த பகுதிக்கு சென்று கண்ணாடி கதவை திறந்தபோது சில்லென்ற ஏசி காற்று அவன் முகத்தை அறைந்தது. மெத்தென்ற கார்பேட்டும் பகல் முழுவதும் மேலும் மக பகலாக்கி கொண்டிருந்த தொங்கு விளக்குகளும் ஏதோ அரண்மனைக்குள் நுழைந்த பிரம்மையை அவனுக்கு ஏற்படுத்தின. கையில்லாத ரவிக்கை அணிந்து சந்தன நிறத்தில் வழவழப்பான வாழைத்தண்டை போன்ற கைகளை கொண்ட அழகான பெண்கள் இருந்த வரவேற்பு பகுதியை நெருங்கினான். அவர்கள் மங்களூர் பெண்களாகத்தான் இருக்க வேண்டும். அவர்களுக்குத்தான் இயற்கையான இந்த மஞ்சள் நிறம் அமையும். மனப்பாடம் செய்து கொண்டு போன ஆங்கிலத்தில் கிறிஷை பற்றி கேட்டவுடன் தொலைபேசியில் யாருடனோ தொடர்பு கொண்டு நுனிநாக்கு ஆங்கிலத்தில் பேசிவிட்டு அவனை பார்த்து, நாங்க அந்த இருக்கையில் அமர்க்கு அமர்ந்திருக்கிறீர்களா? அவர் வந்து கொண்டிருக்கிறார் என்றாள் ஆங்கிலத்தில். உட்கார்ந்து அங்கே கிடந்த டெக்கான் ஹார்லைட்டை புரட்டி கொண்டிருந்த போது ஹாய் என்று அவன் தோளை தட்டினான் Krish. Come, we will go to my room என்று அவனை கூட்டிச் செல்லும் போது ரிசப்ஷன் அழகிகள் அவனுக்கு புன்முறுவலுடன் கை காட்டினர். ஹோட்டலின் உடுப்பான கோட் சூட்டில் சிவப்பு ரோஜாக்கள் கமல் போல் இருந்தான் கிரிஷ். போய்க் கொண்டிருக்கும் போதே எதிரே வந்த ஒரு ஹோட்டல் சிப்பந்தி, சார், சீனியர் உங்களை அவசரமாக கூப்பிடுகிறார் என்றவுடன் கிரிஷ் சுதாகர் கையில் நூறு ரூபாய் யாரும் பார்க்காத சமயத்தில் சொருகிவிட்டு okay sorry meet you later என்று விடை பெற்றான். வெளியே வரும்போது மீண்டும் மங்களூர் அழகிகளின் அழகை பார்க்க பருகத் தவறவில்லை சுதாகர். இந்த இடத்திலாவது சுதாகருக்கும் கிரிஷ்குமான நட்பின் ஆழத்தை கட்டாயம் சொல்ல வேண்டும். டவுனும் அல்லாத கிராமமும் அல்லாத ரெண்டு கெட்டான் ஊரான தென்னிலை உயர்நிலை பள்ளியில் ஆறாம் வகுப்பிலிருந்து எஸ்எல்சி வரை சுதாகரும் கிரிஷும் ஒன்றாக படித்தவர்கள். கிரிஷின் அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, தங்கை எல்லோரும் பெங்களூரில் இருந்தாலும் கிரிஷ் மாத்திரம் தென்னிலையில் பாட்டி வீட்டில் தங்கி படித்துக் கொண்டிருந்தான். தீண்டாமை முற்றிலும் விலகப்படாத எழுபதுகளில் சாஸ்திர ரோசமான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் சுதாகரையும் பட்டியலினத்தை சேர்ந்த ராஜுவையும் பாட்டி இல்லாத சமயத்தில் அவன் வீட்டுக்கு கூட்டி சென்று சோசியலவாதி கிரிஷ் சோசியல் சோசியலிசவாதி சோசியலவாதி கிரிஷ் இந்த இடத்திலாவது சுதாகருக்கும் கிரிஷுக்குமான நட்பின் ஆழத்தை கட்டாயம் சொல்ல வேண்டும். டவுனும் அல்லாத கிராமமும் அல்லாத இரண்டு கெட்டான் ஊரான தென்னிலை உயர்நிலை பள்ளியில் ஆறாம் வகுப்பிலிருந்து எஸ்எல்சி வரை சுதாகரும் கிரிஷும் ஒன்றாக படித்தவர்கள். கிரிஷின் அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, தங்கை எல்லோரும் பெங்களூரில் இருந்தாலும் கிரிஷ் மாத்திரம் தென்னிலையில் பாட்டி வீட்டில் தங்கி படித்துக் கொண்டிருந்தான். தீண்டாமை முற்றிலும் விலகப்படாத எழுபதுகளில் சாஸ்திர ரோசமான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் சுதாகரையும் பட்டியல் இனத்தை சேர்ந்த ராஜுவையும் பாட்டி இல்லாத சமயத்தில் அவன் வீட்டுக்கு கூட்டி சென்ற சோசியலிசவாதி கிரிஷ் மூன்று வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்த இவர்களின் அழகிய நட்பை பார்த்து பொறாமைப்படாதவர்களே இல்லை அந்த பள்ளியில். காலங்கள் கடந்து சுதாகருக்கு மத்திய அரசில் வேலை கிடைத்து பெங்களூரில் போஸ்டிங் கிடைத்தபோது முதலில் சுதாகர் பெங்களூரில் தேடியது கிரிஷைத்தான். எப்போதோ அவன் சொன்ன நம்பர் ஒன் கிரசன்ட் ரோடு என்ற முகவரி மனதில் பதிந்திருந்தது. சுதாகர் போன சமயம் வீட்டில் இருந்த அனைவரையும் அறிமுகப்படுத்தி வைத்தான் கிரிஷ். அவனைப் போலவே நல்ல சுபாவம் கொண்டவர்களாக இருந்தனர் அவன் குடும்பத்தினர். ஹோட்டல் சம்பந்தப்பட்ட கோர்ஸ் முடித்துவிட்டு வெஸ்டர்ன் ஹோட்டலில் வேலை செய்து கொண்டிருப்பதாக கூறினான். அதன் பிறகு அவர்கள் நட்பு மீண்டும் துளிர் விட்டது. நேரம் கிடைக்கும்போது கிரிஷ் சுதாகர் ரூமுக்கு மாலை வேளையில் வருவான். Come let's go for a walk என்பான். அவர்களின் வாக் மல்லேஸ்வரத்தில் உள்ள ஒரு மது கூட்டத்தோடு முடிந்துவிடும். முகம் தெரியாமல் எப்போதும் மெல்லிய இருள் படர்ந்திருக்கும் அந்த பாருக்கு கிரிஷ் ஒரு விஐபி. முதலாளியிலிருந்து அங்கு வேலை செய்யும் அனைவரும் அவனுக்கு தெரிந்தவர்களாகவே இருந்தனர். குளிர்ந்த பீருடன் அவர்கள் டின்னர் முடியும். எப்போதும் போல் கிரிஷ் தான் பில் கொடுப்பான். அலுவலகத்தில் பாண்டுரங்கா சுதாகரை கூப்பிட்டார். சக ஊழியர், பெங்களூர்காரர், எல்லா மொழிகளிலும் பேசுவார். எப்போதும் அவர் பேச்சில் நகைச்சுவை இருக்கும். எந்த மொழியில் பேசினாலும் இடையில் கன்னடத்தில் பேசி தன் தாய்மொழி பற்றை நிரூபிப்பார். வேலை பார்க்குற ஒரு பொண்ணு இருக்குது, கல்யாணம் பண்றியா, வயசாகுது உனக்கு என்றார். சுதாகருக்கும் அந்த எண்ணம் இருந்தது. அவனுக்கென்று எந்த உறவும் இல்லாததால் அவன் கல்யாணத்தை அவனே தானே நடத்தி கொள்ள வேண்டும்.
பொண்ணு யாருங்க பாண்டு என்றான் சுதாகர். ம், எல்லாம் உனக்கு தெரிஞ்ச பொண்ணு தான். டைப்பிங் செக்ஷன்ல வேலை செய்யற ஊர்மிளா. அவ யூடிசி, உன்னை விட சம்பளம் ஜாஸ்தி. அவ அப்பா மலையாளி, அம்மா தமிழ், வீட்டுல தமிழ் மாத்தாடுத்தாரே. ஒரே பொண்ணு, இந்திரா நகர்ல சொந்த வீடு. அது உனக்கு தான் ஏன்னு எழுதிக்கியா என்றார். எல்லாம் சரிதான். ஊர்மிளாவோட காதல் வாழ்க்கை வாழ்வதை நினைத்தால்தான் பயமாக இருந்தது சுதாகருக்கு. காதல் உணர்வு வரவேண்டிய இடத்தில் பரிதாபம் சுரந்து விடுமோ என்ற சந்தேகம் வரும்படியான உடல்வாகு. ஒரு குச்சிக்கு சேலை கட்டியதை போன்ற கெச்சலான தேகம். நிறம் அவனை விட கருப்பு, கடுகை போல சிரித்து போன உருவம். உச்சகட்டமாக எப்போதும் சளி பிடித்த மூக்கும் கையில் கைகுடமாய் இருப்பாள். ஆனாலும் அவளின் சம்பளமும் அவளால் கிடைக்கும் வசதிகளும் காந்தத்தை போல் அவனை இழுத்தன. யோசனை செய்து முடிவு சொல்வதாக சொல்லி அப்போதைக்கு பாண்டுவிடமிருந்து தப்பித்து கொண்டான். ஒரு நாள் வழக்கம் போல் கடுமையான பணத்தட்டுப்பாடு வந்தபோது கிறிஸ்டியன் வீட்டிற்கு போனான் சுதாகர். கிறிஸ்டியன் செல்லத்தங்கை உஷா கதவை திறந்தாள். வீடு அமைதியாக இருந்தது. அண்ணன் எல்லாம் வேலைக்கு போய்விட்டதாகவும் அம்மா அப்பா ஒரு கல்யாணத்திற்கு போயிருப்பதாகவும் சொன்னாள். நீ காலேஜ் போலியா என்றான் சுதாகர். கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு வணிகவியல் படித்துக் கொண்டிருப்பதாக கிரிஷ் கூறியிருக்கிறார். ம், காலேஜ் லீவ் என்று கூறி அழகாகி கொட்டாவி விட்டாள். அன்றுதான் அவளை அவ்வளவு நெருக்கத்தில் பார்த்தான் சுதாகர். மாடர்ன் ட்ரெஸ்ஸில் இளமை துள்ளலுடன் இருந்தாள். முழங்காலுக்கு கீழே தெரிந்த அவளின் வெளுத்த கால்கள் அவனின் கண்களை சுண்டி இழுத்தன. நண்பனின் தங்கை என்ற உணர்வு அறிவுக்கு தெரிந்தாலும் அவளின் அழகும் இளமையும் அவனின் மனக்கட்டுப்பாட்டுக்கு சோதனை வைத்தன. இனி அங்கு இருந்தால் ஆபத்து என்று உள்ளுணர்வு சொல்லியதால் அங்கிருந்து கிளம்ப முயற்சித்தான் அவன். எழ முயற்சிப்பதை பார்த்ததும், உட்காரு, காப்பி குடிச்சிட்டு போ, இல்லைன்னா கிறிஷ் என்னை திட்டுவான் என்றாள். அவனின் பதிலை எதிர்பார்க்காமல் சமையல் கட்டுக்கு போனாள். ஏதோ ஒரு அசட்டு துணிச்சலில் பின்னாலேயே சென்று அவள் காஃபி போடும் அழகை ரசித்துக் கொண்டிருந்தான் சுதாகர். காப்பி வாசத்தையும் மீறி அவளிடமிருந்த மனதை மயக்கும் ஒரு வாசனை வீசிக்கொண்டிருந்தது. நீ ரொம்ப நல்லவள்னு எங்க வீட்டுல எல்லாரும் சொல்றாங்க, அப்படியா என்றாள். அப்படியா? கிரிஷ் ஒருவேளை அப்படித்தான் சொல்லி வைத்திருப்பான் என்ற சுதாகர் அத்தோடு நிற்காமல், நீ அழகா இருக்க என்று உளறினான். கோபப்படுவாள் என்று எதிர்பார்த்ததற்கு மாறாக உஷா கூலாக, இப்படி சொன்ன ஏழாவது ஆளு நீ என்றாள். அதுவரை இனிப்பாக இருந்த காஃபி இப்போது சுதாகருக்கு கசந்தது. வழக்கம் போல் மாலை ஐந்து மணிக்கு ஆபீஸ் விட்டு மெஜஸ்டிக் சர்க்கிள் வழியாக ரூமுக்கு வந்து கொண்டிருந்தான் சுதாகர். தலை வலிப்பது போல் இருந்தது. ஒரு காஃபி குடிக்கலாம் என்று காமத் ஹோட்டலுக்குள் நுழைந்தான் சுதாகர். ஒரு காஃபி சொல்லிவிட்டு சுற்றிலும் பார்த்தபோது உஷாவை பார்த்தான் சுதாகர். தன் கல்லூரி தோழிகளுடன் வந்திருந்தாள் உஷா. சுதாகரை பார்த்துவிட்டு ஹாய் என்று அருகில் வந்தாள். நவீனமாக தைக்கப்பட்டிருந்த சுடிதாரில் மிக அழகாக இருந்தாள். அவள் மேல் லேசாக இருந்த கோபம் போய் மீண்டும் காதல் வந்தது.
போயிடாத, இரு வரேன் என்று கூறிவிட்டு தோழிகளை அனுப்பிய பின் அருகில் வந்து அமர்ந்தாள். இன்று அவளிடம் இருந்த மல்லிகை மணம் வீசியது. எத்தனை வாசனை திரவியங்கள் வைத்திருப்பாள் என்று யோசித்தான் அவன். அவள் அருகில் உட்கார்ந்திருப்பதே பெருமையாக இருந்தது அவனுக்கு. அவர்கள் இருவரையும் பார்ப்பவர்கள் எல்லோரும் பொறாமையில் பார்ப்பது போலவே இருந்தது. திடீரென்று கேட்டாள், உனக்கு எவ்வளவு சம்பளம்? இருநூற்று அறுபது பேசிக் என்றான். புரியாததால் முறைத்து விட்டு கேட்டாள், வீட்டுக்கு எவ்வளவு சம்பளம் கொண்டு போவாய்? எல்லா பிடித்தமும் போக அறுநூறு ரூபாய் என்றான் பெருமையாக. நீ என்ன வேலை பார்க்கிறாய் என்றாள் சுருதி குறைந்து. எல்டிசி என்றான். அப்படின்னா என்றாள். பேசும்போது அசைந்த இதழ்களும் சற்றே திறந்த வெண்பற்களும் எந்த இளைஞனையும் நிலைகுலையச் செய்யும். அப்படின்னா லோயர் டிவிஷன் கிளர்க்கு, கிளர்க்குக்கும் கொஞ்சம் கீழே, பியூனுக்கும் கொஞ்சம் மேல என்ற ஹரிச்சந்திரனை போல பேசி தன் தலையில தானே மண்ணை வாரி போட்டு கொண்டான் சுதாகர். முக்கியமாக பியூன் என்ற பதத்தை உபயோகித்திருக்க கூடாது என்பதை அவள் முகம் போன போக்கை வைத்து லைட்டாக உணர்ந்தான். நான் சொல்றதால ஃபீல் பண்ணாத, உன்னோட ஒரு மாச சம்பளம் எனக்கு ஒரு சுடிதார் வாங்க கூட கட்டி வராது. என்னோட அண்ணன்கள் எனக்கு ஒவ்வொரு மாசமும் பாக்கெட் மணியா கொடுக்குற பணம் உன் சம்பளத்தை விட அதிகம். எனக்கு ரெண்டாவதா I love you சொன்னவன் யார் தெரியுமா? என் காலேஜ் சீனியர். அவன் அப்பா கர்நாடகாவின் Health மினிஸ்டர். ராஜாஜி நகர்ல பெரிய வீடு, நாலு கார் வச்சிருக்காங்க. என்னை கல்யாணம் பண்ண தயாரா இருக்கான். ஆனா என்ன, ஒரு தடவை நந்தி ஹில்ஸ் போனப்ப அங்க இங்க கை வச்சான். மற்றபடி நல்ல பையன். நீ ஒன்றும் பேஜாராக வேண்டாம், சரியா என்றாள் ஆறுதலாக. கலவையான உணர்ச்சியில் இருந்த சுதாகரிடம் கிரிஷ்கிட்ட இதை அவள் முடிப்பதற்குள் முன் சுதாகர் கூறினான். நான் சொல்ல மாட்டேன். சொல்லுடா, அப்பதான் சீக்கிரம் கல்யாண ஏற்பாடு செய்வாங்க என்றாள் கூலாக. அடுத்த நாள் அலுவலகத்தில் பாண்டுரங்காவிடம் கூறினேன், ஊர்மிளாவை கல்யாணம் செஞ்சுக்கிறேன். ஆவுதா உள்ளது, வர ஞாயிற்றுக்கிழமை காலையில பத்து மணிக்கு நல்ல நேரம் தொடங்குது, அப்ப அவங்க வீட்டுக்கு போகலாம் என்றார் பாண்டு. அலுவலக காலண்டரில் பார்த்தான் சுதாகர். அந்த ஞாயிற்றுக்கிழமை அவன் ராசிக்கு சந்திராஷ்டமம் என்று போட்டிருந்தது. கல்யாணத்திற்கு பிறகு பெண்கள் உபயோகிக்கும் அழகிய கைக்குட்டைகளும் சளி மருந்துகளும் நிறைய வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். ஊர்மிளாவிற்கு உபயோகப்படும் என்று நினைத்து கொண்டான் சுதாகர். நன்றி.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.